ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று உன்னிடத்திலேயே நிறைய நாட்கள் நான் சொல்லி இருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த நேரம்தான் வந்துவிட்டது. இது உனக்கான நேரம். நீ நினைத்தது மற்றும் நீ ஆசைப்பட்டது அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் நிறைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். இனியும் என்னால் இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இருக்க முடியாது என்று நீ புலம்பியதை எல்லாம் இந்த varahi அறியாமல் இல்லை. அது மட்டுமல்ல, இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த துயரங்கள் எல்லாம் நீங்க வேண்டும், நீ நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும், உனக்கான நல்ல நேரத்தை கொடுக்க வேண்டும் என்று உன் varahi இன்று வந்துள்ளேன். இந்த 2024வது வருடம் முடிவதற்குள் நான் கூறுவது அனைத்தும் நிச்சயமாக நடந்து தீரப்போகிறது. அதனால் இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். நீ மனதளவில் பாதிக்கப்பட்டு சிலர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அந்த விஷயங்களை எல்லாம் மனதிலே வைத்து கொண்டு தவிர்த்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்றால் என்ன என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைதான் இப்பொழுது உனக்கு இருக்கிறது. எத்தனை முறைதான் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பை காட்டுவது? ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதோடு இதை முடித்து கொள்ளலாம் என்று எல்லாம் நீ நினைத்திருந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட உனக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்கின்ற மனநிலையை உன்னிடத்திலேயே இந்த varahi ஏற்படுத்தியிருக்கின்றேன். இந்த மனநிலை உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு மனநிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது. எல்லோராலும் அத்தனை சுலபமாக எல்லாம் தன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் என்னுடைய குழந்தை, நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற துணிவையும் தன்னம்பிக்கையும் வைத்திருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துவிட வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று என்னத்தான் நடத்திவிடப் போகிறது என்று பார்க்க வேண்டும் என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக நான் நல்லபடியாக மாற்றி காட்டப் போகின்றேன். எத்தனையோ பேர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்திருக்கலாம். அத்தனை பேரும் உன் வாழ்க்கையை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட உன் varahi உன்னை அவ்வப்போது காப்பாற்றிக் கொண்டு தான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் வருகின்ற வலிகளும் வேதனைகளும் அவர்களை செதுக்கி செதுக்கி ஒரு சிற்பமாக மாற்றி விடுகிறது. அதை போலத்தான் உன்னிடத்தில் வந்த கஷ்டங்களும் வேதனைகளும் இன்று உன்னை செதுக்கி வைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த பூமியில் உன்னை போன்ற கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் வேறு யாரும் இல்லை.
உன்னுடைய சூழ்நிலையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். வேறு யாராக இருந்திருந்தாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்துவிட முடியுமா, மீண்டும் வந்துவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருந்தது. நீ எதிர்பார்த்த நேரத்தில் சில நேரங்களில் உனக்கு சந்தோஷங்களும் கிடைத்தது. தோல்விகளும் கஷ்டங்களும் துரோகங்களும் அதிகமாகத்தான் இருந்தது. என்ன இந்த வாழ்க்கை இப்படியே போய்விடுமா, இதை மாற்ற வேண்டும் என்று துணிந்தவன் காரணமாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துணிச்சல், உன்னுடைய நம்பிக்கை இனிமேல் உனக்கு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மன அமைதியை கொடுக்க போகிறது. மன அமைதியோடு மன நிம்மதியோடு என் குழந்தை இனி வாழப்போகிறாய். இதையெல்லாம் உன் வராகித்தான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய சந்தோஷங்களில் இந்த varahi பங்கெடுத்து கொள்ளப் போகின்றேன். இதுவரை உனக்கு கஷ்டங்களை மட்டுமே இருந்தது அல்லவா? அதில் எந்த varahi பங்கெடுத்து கொண்டு அல்லவா இனி உனக்கு சந்தோஷங்களையும் கொடுத்து அதை நான் கண்ணார மகிழ்ச்சியாக காணப்போகிறேன். என்னுடைய சில குழந்தைகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை துணையானது பொருந்திருக்கு. குடும்பத்திலேயே ஒற்றுமை இல்லாமல் சங்கடங்களாக இருக்கிறது என்று எல்லாம் இனி மாறப்போகிறது. இனிமேலும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க போவதில்லை. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு நிச்சயமாக பதில் இன்னும் சில நாட்களிலேயே கிடைத்துவிடப் போகிறது. உன்னுடைய வெற்றி உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது. உன்னுடைய வாழ்க்கையை இனி மாறப்போகிறது. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி காட்டப் போகிறது. எல்லா காலமும் சூழ்நிலையும் உனக்காக கூடி வந்துவிட்டது. உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்பு நிறைவேறப் போகிறது. உன்னுடைய மனதில் ஓடிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு நல்ல பயனை கொடுக்கப் போகிறது. உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் மீண்டும் நீ நினைத்து பார்க்கும் பொழுது இத்தனை கஷ்டங்களை நான் கடந்து கொண்டு வந்து விட்டேன் என்று நினைக்கும்படி உனக்கு சந்தோஷங்கள் வரத்தான் போகிறது. சில சூழ்நிலைகளில் எல்லாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்ற இரக்க குணத்தோடு நீ ஏங்கி நின்றாய் அல்லவா? உன்னுடைய சூழ்நிலையை சரியாக மாறப்போகிறது. நீ யாருக்கெல்லாம் உதவிகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்களுக்கெல்லாம் நீ உதவிகள் செய்யத்தான் போகின்றாய். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் உன்னை குறைகள் சொன்னார்களோ அவர்களுடைய வாயாலே நீ நல்ல வார்த்தைகளை பெறத்தான் போகின்றாய். எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த போதும் ஒரு நாளும் நீ யாருடைய வாழ்க்கையையும் யாருடைய குடும்பத்தையும் கெடுக்க நினைத்தது கிடையாது. உன்னால் முடிந்த உதவிகளைத்தான் மற்றவர்களுக்காக நீ செய்திருக்கிறாய். அது மட்டுமல்ல, இரக்க குணத்தோடும் மனசாட்சியோடும் மனித தன்மையோடும் தான் எல்லோரிடத்திலும் நீ பழகி வந்திருக்கின்றாய். இப்படி இருக்கின்ற உனக்கு நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய மனநிலையில் நான் சில மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறேன். அவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. உன்னுடைய மனதில் ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை வேதனைகளும் உன் காலடியிலேயே பொசுங்கி போகத்தான் போகிறது.
உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இனிமேல் உன் இடத்தில் வந்து தானாக மன்னிப்பினை கேட்கத்தான் போகின்றார்கள். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறத்தான் போகிறது. நினைத்த விஷயத்தை உச்சத்தை தொடப் போகின்றாய். நீ என்னையே முழுமையாக நம்பி வந்துவிட்ட பிறகு இந்த varahi உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். ஆரம்பத்தில் உனக்கு சோதனைகள் இருந்தது, அதை இந்த varahi இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னை மீட்டு எடுத்ததும் இந்த varahi தான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்காகத்தான் இந்த varahi உன்னோடு துணையாக இருக்கின்றேன். எத்தனை கஷ்டங்கள் வந்த போதும் அதையெல்லாம் யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் இந்த varahi வந்து கதறி அழுவது உன்னுடைய வேதனைகளை எல்லாம் சொன்னாய் அல்லவா? அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது. உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விட்டு ஒழித்து விடு. இனி எல்லாம் மாறிவிடும் என்று நீ நினைத்தால் மட்டும் போதும். இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே என்றும் நிரந்தரமாக இருக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உச்சத்தை தொடும்படி இந்த varahi உனக்கு செய்துவிட்ட பிறகு நீ நினைத்தவையெல்லாம் உனக்கு கிடைக்கப் போவது மட்டுமல்லாமல் நல்ல பெயரோடும் புகழோடும் நீ மற்றவர்களுக்கு முன்னதாக வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். உன்னுடைய செயலை மட்டும் நீ சரியாக செய்து வா. ஒருபொழுதும் உன்னுடைய முயற்சிகளை நீ விட்டுவிடாதே. இனி எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வாழ்க்கையில் வரப்போவது இல்லை. இந்த varahi உன்னோடு தான் இருக்கின்றேன், உனக்குள்ளே இருக்கின்றேன். உன் இல்லத்திலும் நான் காவலாக நிற்கிறேன் என்பதனையும் மறந்து விடாதே. இனி நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன்னை உன் கரம் பிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்தி நிற்கவும் வேண்டாம். உனக்கு இந்த varahi நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த varahi ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.